அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மட்டன் குழம்பு தேங்காய் இல்லாமல் ரொம்ப சுலபமான முறையில் வைக்கிற இது மட்டன் குழம்பு. இது சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணலாம், டிஃபனுக்கும் யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிடணும். அதுக்கப்புறம் சோம்பு போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு வதக்கணும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டு வதக்கணும். அப்புறமா உப்பு, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா வதங்கி இந்த மாதிரி வரணும். பேஸ்ட் மாதிரி ஆகிடணும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கறி துண்டுகளை எடுத்து போடணும். நல்லா போட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும் கொஞ்ச நேரம். அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் அதையும் போட்டு நல்லா கிளறி விடணும். நம்ம கறிக்கும் காரத்துக்கும் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக வைக்கணும். தேவைப்படுறவங்க குக்கரில் வச்சுக்கோங்க. நான் பாத்திரத்துலேயே நேற்று வச்சுட்டேன் நான். நல்லா கறி வெந்து குழம்பு நல்லா கொதி வரும்பொழுது அப்படியே ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுக்கணும். சுவையான சூப்பரான மட்டன் குழம்பு. லாஸ்ட்டாக இறக்கும்பொழுது கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு இறக்கி வைக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கிளறி விட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சு அப்படியே இறக்கி வச்சிட வேண்டியது தான். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கும் பண்ணலாம், சாதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பிட்டு பாருங்கள்.